சூப்பரான கனவு வீடுனா அது இதாங்க. இந்த வீட்டை பத்தின மற்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வாங்குறதுக்கு எந்தவித புரோக்கரேஜ் சார்ஜும் கிடையாது. இந்த வீடு இன்டீரியர் இம்பார்ட்டன்ட் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்மியான விலையில ஹை சீலிங்ல ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வீட்டு பத்தின மற்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில கடச்சனேந்தல் பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட எலிவேஷன் செம்ம மாடர்னா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. 2.25 சென்ட் இடத்துல 1350 ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு ஹை சீலிங் டைப்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வழியா வீட்டுக்குள்ள வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோ ஏரியாவுக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த போர்ட்டிகோ ஏரியால தாராளமா நீங்க கார் பார்க் பண்ணிக்கலாம். இந்த போர்ட்டிகோ ஏரியா இருக்கு நல்லா அட்ராக்டா அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியால இருந்து உள்ள நுழைஞ்சோடனே வராண்டா ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டோட விலை 59 லட்சம். லிவிங் ஹால் ஏர் வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்ல பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்க்கு நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம்க்கு ரைட்ல அட்டாச் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால்ல இருந்து ஸ்ட்ரைட்டா போனா கிச்சன் அண்ட் டைனிங் ஸ்பேஸோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் கபோர்டு ஒர்க் ப்ரொவைட் பண்ணி தருவாங்க. கிச்சன்ல இருந்து வெளியே போகும் ஓடிஎஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ஓடிஎஸ் ஏரியால வாஷிங் மிஷின் வைக்கிற ப்ரொவிஷனை ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீடு சிசிடிவி கேமராவோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறாங்காட்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டில் இருக்க ரெண்டு பெட்ரூமுக்கும் காட் மேட்ரிக்ஸ் பில்லோட ப்ரொவைட் பண்ணி தருவாங்க. வீடு ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க. டெரஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம்க்கு நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம்ல இருந்து வெளியே போறமே பால்கனி ஏரியா அமைஞ்சிருக்கு.